அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து எங்கே அப்படின்னா, ஆற்றுல தான் வந்து நம்ம வந்து கொசு வலையை வச்சு மீன் பிடிச்சிட்ருக்குறோம். இந்த கொசு வலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதிலே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மீன் மாட்டலை. மறுபடியும் நாங்கள் வந்து இந்த கொசு வலையை எடுத்து வந்து இன்றைக்கி அடித்து ஏதாவது மீன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். உண்மையிலே இந்த கொசு வலையில் வந்து ஏதாவது மீன் மாட்டுமா என்னன்னு தெரில. ஆற்றுல வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக போய்கிட்டு இருக்கிறதுனால மீன் வந்து சரியாக பிடிக்க முடியல.
முடிச்சா
ஆனால் மீன் பிடிக்கிறதுன்னு வந்தாச்சு.
வரட்டுமா?
இன்றைக்கி பார்ப்போம் ஏதாவது மீன் மாட்டுதான்ட்டு.
வரட்டுமா எப்படி?
மேல உள்ள வலை கூட ஒண்ணு வேணாம், கீழே அப்படியே அமைக்கி பிடி.
நல்லா உள்ள வரைக்கும் பார்த்திங்கன்னா பில்லுக்குள்ளே வரைக்கும் வலையை விட்டாச்சு.
கீழே மட்டும் நல்லா தரையை ஒட்டினாமல் பிடிச்சிக்கோ.
அநேகமாக உள்ளே ஒரு ஆள் கலக்குனா நல்லா மீன் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அஞ்சல் தரையை ஒட்டால பழம்.
நம்ம நண்பர் ஒருத்தர் இறங்கி இப்போ தான் பில்லாம் பார்த்திங்கன்னா கலக்கிறார், உள்ளேருந்து மீன் எல்லாம் வெளியில் வரட்டும் அப்படின்ட்டு.
அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாதடா.
தெரியாது
தெரியாது அங்கே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க கலக்கிறாரு.
மீன் மாட்டுதான் பாரு.
ஐயோ விழுந்துட்டார் கடைசியில். ஐயோ பாருங்க தடுமாறி கீழே விழுந்துட்டார். மீன் மாட்டுன்னு பார்த்தா கடைசியில் இவர் தான் மாட்டுவார் போல இருக்குது. இதில் எங்கே மீன் மாட்டிருக்க போது கடைசியில் இருங்க வலையவே கிழிக்க பார்த்தாரு கொஞ்சம்னா.
அது இந்த பக்கம் உடனே புண்ணு அதில் போட்டீங்க.
ஒன்றுமே இல்லையேங்க.
அழகா இதுல ஏதாச்சும் மாட்டி இருக்கீங்க.
சின்ன மீன் மாட்டிருக்கீங்க.
ஏ இவன் தூக்கிட்டாம நானா கடைசியில்.
சின்ன சின்ன கெண்டையாக தான் மாட்டிருக்கு, பெருசாக ஒன்றும் மாட்டலை.
இதுல போடு, இதுல போடு, இதுல போடு. அது ஆழ தோசை நடுவுல ஊடில.